Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 21. ஆஸ்தான தம்பதிகள் என்ற பட்டத்தை சாமானியத்தில் எவராலும் வாங்கிவிட முடியாது. அதுவும் புதுமண ஜோடிகள் என்றால் இருவரும் பேசி பழகி புரிந்து கொள்ளவே காலாண்டுகள் ஆகும். இதில் இடையில் வரும் சண்டை சச்சரவுகளை தாண்டி யார் இறங்கிப் போவது, எவர் விட்டுக் கொடுப்பது என்ற பஞ்சாயத்து வேறு மனுஷனை படாத பாடுபடுத்திவிடும். கல்யாணமாகி வெறும் 6 மாதங்கள் மட்டுமே கடந்திருந்த வேளையில் பவித்ரா என்றொருத்தியின் மூலம் ஊடல் கொண்ட வித்தார கள்ளியும் தாடிக்கார பொறுக்கியும் பிரச்சனையை அன்றைய இரவே முத்தத்தால் சத்தமின்றி முடிவுக்கு கொண்டு வந்திருந்தனர். இருப்பினும் சகுனி அவளோ விடாது கருப்பு போல அவர்களின் வாழ்க்கையை துரத்திட ஆரம்பித்தாள். முதலில் கோக்ஸிடம் மன்னிப்பு கேட்ட பவி தோழியவள் it's okay என்றிட வக்கிரத்தை காண்பிக்கத் தொடங்கினாள். கட்டிய புருஷனை சரியாக கவனிக்கவில்லை என்று லோட்டஸின் மீது பழி போட்டாள். அதுவே ரகு வேறு பெண்ணை நாடிட காரணம் என்றாள். தலையும் புரியாது வாலும் புரியாது உளறியவளை சமாளிக்க முடியாது திணறினாள் வித்தாரக்கள்ளி அவள். தேவையற்ற விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்தவள் நல்ல விதமாக பவியிடம் நடந்தவைகளை எடுத்து கூறி அவள் பங்கிற்கு சாரி கேட்டாள். ஆனால் மருத்துவச்சியோ அவள் பிடித்த முயலுக்கு 3 கால் என்பது போலவே பேசி லோட்டஸை கடுப்பேத்தினாள். வெறுப்பாகிய வஞ்சியோ பால்ய சிநேகிதியின் நட்பே வேண்டாம் என்று கும்பிடு போட்டு அவளின் உறவை துண்டித்தாள். கோக்ஸ் கழற்றிவிட ரகுவோடு ஒட்டிக்கொள்ள பார்த்தாள் பவி. நடந்த சம்பவங்களுக்கு மன்னிப்பு என்று அவள் ஆரம்பிக்கும் முன்னரே துணைவியின் மூலம் உண்மையை அறிந்திருந்த ஆகுவோ அவளோடான நட்புக்கு டாட்டா காட்டினான். ஆசை பேராசையாகினால் என்னவெல்லாம் செய்யும் என்பதை பவியின் செயல்களால் புரிந்து கொண்டனர் தம்பதிகள் இருவரும். இதற்கிடையில் தாத்தாவோ சொன்ன சொல் மாறாது சொத்துக்களை ஆகுரதனின் பெயரில் உயில் எழுதிட நல்ல நாளொன்றை குறிப்பார்த்தார். அதற்கு முன்னதாகவே பேரன் எப்போது அப்பாவாகிடுவான் என்று சிறு கணிப்பொன்று கொள்ள விரும்பியவராய் செல்ல பேரனை வம்படியாக இழுத்து வந்தார் டின்னர் முடிய அவர் அறைக்கு. என்ன தாத்தா, என்ன பேசணும் என்று ரகுவோ பால்கனி விளிம்பில் ஏறி அமர, வேற என்ன பேசணும், 6 மாசமாச்சு ரிசல்ட்டை காணுமே என்ற தாத்தாவோ மிடுக்கோடு ஊஞ்சலை ஆட்டியவாறு பேரனிடம் சலிப்பு கொள்ள, என்ன ரிசல்ட்டு என்றவனோ புரியாது நெற்றியைச் சுருக்க, என்ன ரிசல்ட்டா, புலியா பாஞ்சு அமுக்கி இமுக்கி கசக்கி கிசக்கி கடிச்சு கிடிச்சு பொண்டாட்டிய கர்ப்பமாக்க வேணாவா என்ற தாத்தாவோ ஒளிவு மறைவின்றி போட்டுடைக்க, யோ தாத்தா, என்னையா பேசுற நீ, வயசுக்கு தகுந்த பேச்சா பேசுற? முதல்ல கல்யாணம் பண்ண சொன்ன, இப்ப என்னன்னா அந்த பொண்ணை அம்மாவாக்க சொல்ற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ மனசுல உன்னதானடா அம்மாவாக்க சொன்னேன், அடுத்தவனையா சொன்னேன்? அதுக்கு ஏன்டா இப்படி குதிக்கிற? நான் குதிப்பேன், நிப்பேன், என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். ஆனா நீ சொன்ன மாதிரிலாம் பண்ண முடியாது. அதான் ஏன்னு கேட்குறேன். ஐயோ தாத்தா, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது என்றவனோ தலையில் அடித்து கொண்டு குட்டி போட்ட பூனையாக குறுக்கும் நெடுக்கும் நடக்க, டேடே நான் உங்க அப்பனுக்கு அப்பன்டா, சொல்லு, பூசி முழுகாத. அது வந்து அது தாத்தா, அது என்னன்னா எனக்கு இஸ்கு இஸ்கு கேட்கல தாத்தா. இஸ்கு இஸ்கா அப்படின்னா என்னடா? இப்போதான் ரொம்ப பெருமையா பீத்திக்கிட்ட என் அப்பாவுக்கு அப்பான்னு. இஸ்கு இஸ்கு கேட்காம எப்படி 1 + 1 3 ஆகும்? டேய் என்னடா எதேதோ சொல்ற, இஸ்குங்கிற ப்ளஸ்ஸுங்கிற, ஆனால் உனக்கு என்ன பிரச்சனைன்னு மட்டும் சொல்ல மாட்டியே. ஐயோ தாத்தா, இன்னுமா உனக்கு புரியல? என்ன தாத்தா நீ புரியுற மாதிரி நீ எதுவும் சொல்லலையேடா. பொண்டாட்டி அவளே 6 மாசம் சும்மாதான் இருக்கா, உனக்கு என்ன, நீயும் இரேன். அதெல்லாம் முடியாது, அவ உன் பொண்டாட்டி, நான் உன் தாத்தா, நீ சொல்லிதான் ஆகணும் அந்த இஸ்கையும் ப்ளஸ்ஸையும் என்னன்னு. விக்னேஸ்வரா, இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிற விஷயம் இல்ல தாத்தா என்ற பேரனின் வாக்கில் சிரித்து விட்டார் தாத்தா. ஓஹோ, ராத்திரி 10 மணி சமாச்சாரம் தான் நீ சொன்ன அந்த இஸ்கு இஸ்கு மேட்டரா? ஒரு வழியா புரிஞ்சுகிட்ட போல. சரி ஆளை விடு, எனக்கு வேலை இருக்கு. அது எப்படி உன்னை அப்படியே விட முடியும்? 6 மாசங்கிறது என்ன சும்மாவா? சொல்லுடா, இந்த 6 மாசத்துல அவ கைய கால கூட பிடிக்கலையா நீ? அது எதுக்கு உனக்கு என்றவனோ புருவம் தூக்க, இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, சொல்லுடா, இடுப்ப தொட்டிருக்கியா, உதட்ட கடிச்சிருக்கியா, என்னைக்காவது ஒரு நாள் பின்னாலிருந்து கட்டியாவது பிடிச்சிருக்கியா? கணபதியே, விநாயகா, பிள்ளையாரே, என்னை கொஞ்சம் காப்பாத்தேன் இந்த 18+ தாத்தா கிட்ட இருந்து. தாரக்கள்ளியோட தாடிக்கார பொறுக்கிய அவ்வளோ சுத்துற பொறுக்கியாக்க வேணாமா என்ற தாத்தாவோ கம்பீரமான சிரிப்பொன்றை கொள்ள, ஒரு மண்ணும் வேண்டாம் என்றவனோ தாத்தாவின் குமட்டில் செல்ல குத்து குத்த, சரிடா, அப்போ அவளுக்காவது அந்த இஸ்கு இஸ்கு கேட்டுச்சா இல்லையா? அவளுக்கும் கேட்கலையாம் என்றவனோ சத்தமாக சொல்லி தாத்தாவின் அறையிலிருந்து வெளியேறினான். 2 பேருமே ஒன்றும் பண்ணாம இந்த 6 மாசத்துல அப்படி என்னதான் பண்ணுச்சுங்க அந்த ரூம்ல ஒன்னா என்ற ரத்னவேலு தாத்தாவோ மஞ்சத்தில் பொத்தென பிட்டத்தை கிடத்தினார். பாவம் ரகு, அவனுக்கு தான் மண்டை காய்ந்தது. இருக்கும் பிரச்சனையில் இதுவேறா என்று. பவியின் வாட்ஸ்அப் தொடங்கி முகநூல் வரைக்கும் பிளாக் செய்திருந்தான் ரகு. ஆனால் பவியோ வெவ்வேறு எண்களிலிருந்து அவனுக்கு மெசேஜ்கள் அனுப்பி தொல்லை கொடுத்தாள். இதை மனைவி அறியாது பார்த்து கொண்ட ரகுவோ அவ்வப்போது அவனை வெறுப்பேற்றும் பவியை நல்வழிப்படுத்த எவ்வளவோ முயற்சி செய்தான். படித்தவள் என்றாலும் மனதளவில் ரகுவின் மீது ஈர்ப்பு ஏற்பட விடாப்பிடியாய் அவன் வேண்டுமென்றது புத்தி கெட்டவளின் உணர்வு.
ஆகவே ரகுவின் உபதேசங்கள் ஏதும் பூமகளின் மண்டையில் ஏறிடவில்லை. ரகு அவளுக்கு இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத தளிரியலோ ஆனவன் திருமணமாகாதவன் என்பதை மறைத்து அவளை ஏமாற்றிவிட்டதாக கதை திரித்தாள். உதவி செய்த பாவத்துக்காய் ரகுவின் ஒழுக்கம் கேள்விக்குறியாக்கப்பட கதங்கொண்டவன் முதலும் கடைசியுமாக தெரிவை அவளை எச்சரித்து விலகினான். ரகுவிற்கு பிடிக்காத ஒன்று அவன் செய்யாததை செய்ததாக கூறும் செயலாகும். யாராகினும் கெட்ட கோபம் வந்துவிடும் அவனுக்கு. அவனின் அப்பிடிமானமே பவியின் மீது இரக்கம் காட்டியவனின் தன்மானத்தை சீண்டியது. ரகுவின் காரசாரமான எச்சரிப்பிற்கு பின்னும் பாவை அவள் அடங்காது எல்லை மீற வேறு வழியே இல்லா ஆனவனோ நேரடியாக அவள் வீட்டிற்கே சென்று பெண்ணவளின் பெற்றோர்களை சந்தித்தான். பணக்காரர்கள் அவர்களோ முகம் கொடுத்து கூட பேசிடவில்லை அவனிடத்தில். இருப்பினும் ஆனவனோ பவியால் அவன் நிம்மதி கெட்ட கதையை நாகரீகமாக சொல்லி அவளை அடக்கி வைத்திடச் சொன்னான். இல்லையேல் ஆர்வி குரூப்ஸின் சேர்மன் என்ற உரிமையோடு காலங்காலமாய் அவர்கள் கம்பெனியோடு கொண்டிருக்கும் பிசினஸ் டீலிங் நிறுத்தப்படும் என்று ஒரே போடாய் போட்டான். அவனை சாமானியனாக பார்த்த அலரவள் குடும்பமோ ஆடிப்போனார்கள் வந்தவன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு. இனி அவன் வாழ்வில் மகள் அவள் குறுக்கிட மாட்டாள் என்று வாக்குறுதி அளித்தவர்களோ ஆனவனை விபரீதமான முடிவேதும் எடுத்திட வேண்டாம் என்று தயை கூர்ந்து கேட்டுக்கொண்டனர். இருந்தும் இங்கே இள ரத்தம் கொதித்து ஏதாவது ஏடாகுடமாகி விடுமோ என்று பயந்த பவியின் டேடியோ பதவி கொண்ட அண்ணனை சமாதானப்படுத்திட வேண்டி தம்பியை கேட்டுக்கொண்டார். தகவல் அறிந்த சக்தியோ குழப்பமும் அதிர்ச்சியும் கொண்டவனாய் ஆகுவிற்கு போனை போட்டு சங்கதியை விசாரிக்க தாத்தாவின் செல்ல பேரனோ வீட்டுக்கு வா பேசிக்கலாம் என்று சொல்லி அழைப்பை துண்டித்தான். கையும் ஓடாது காலும் ஓடாது ஆதங்கத்தோடு அன்றைய பொழுதை ஆபீஸில் கழித்த சக்தியோ அன்றைக்கென்று 6 மணிக்கெல்லாம் மாளிகை திரும்பினான். தாத்தாவோ அதற்கு முன்னரே அங்கு மொத்த குடும்பத்தையும் கூட்டு சேர்த்து வைத்திருந்தார். அருளோ கடமைக்கு வந்து உட்கார்ந்திருந்தான். வெளிநாட்டு சிட்டிசன்களோ ஸ்கைப்பில் ரெடியாக இருந்தனர். எல்லாரும் வந்தாச்சா, ஆரம்பிக்கலாமா என்ற ரத்னவேலு தாத்தாவின் செருமிய குரலுக்கு யாரும் மறுபேச்சு பேசாதிருக்க, அப்பா ஆகு இன்னும் வரல என்ற குருமூர்த்தியோ வழக்கம் போல லேட்டாகிய மகனின் நிலவரத்தை எடுத்துரைத்தார். லோட்டஸோ திரு திருவென்று முழித்தாள். யாராவது ஆகு எங்கே என்று இவளிடம் கேட்டுவிடுவார்களோ என்று. முட்டி கொண்டவர்களுக்குள் கடந்த சில வாரங்களாகவே சரியாக பேச்சுவார்த்தை இல்லை. எல்லாம் பவித்ராவால் வந்த பிரிவினையே. நான் கால் பண்ணி பார்க்கறேன் என்ற வெங்கட்டின் குரலில் நிம்மதி கொண்டாள் கோக்ஸ். வேணாம், அவன் வரும்போது வரட்டும், நாம் ஆரம்பிக்கலாம் என்ற தாத்தாவோ நடுஹாலில் அவர்களோடு சேர்ந்து அமர்ந்திருந்த வக்கீல் ஆச்சாரியரை நோக்கி கையசைத்தார் உயிலை படித்திடச் சொல்லி. தாத்தாவின் வயது ஒத்த வழக்கறிஞரோ அவரின் வேலையை பார்த்திட ஆரம்பித்தார். குடும்பத்தின் மூத்த வாரிசான குருமூர்த்தி தொடங்கி கடைசி மகள் ராதிகா வரைக்கும் அனைவருக்கும் நடமாடும் மற்றும் நடமாடாத சொத்தென்று இரு வகைகளில் பங்குகள் பிரித்து கொடுக்கப்பட்டன. இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், இதை என்னால ஏத்துக்க முடியாது என்று ராதிகாவோ குரலை உயர்த்த, கேட்கறதெல்லாம் கிடைக்காது, கொடுக்கறது மட்டும்தான், வேணுமா வேணாமா என்ற ஆச்சாரியரோ கூலாக கேள்வி எழுப்ப, நீங்க மேல படிங்க ஆச்சாரியரே, அது வரைக்கும் டைம் இருக்கு, யோசிச்சு முடிவெடுக்கட்டும் என் ஒத்த மகள் என்ற பெருசோ மகளின் வாய் பொத்தி உட்கார வைத்தார். வக்கீலோ அடுத்ததாக பேரப்பிள்ளைகளான தினேஷ் பிரியா தம்பதிகள் தொடங்கி இன்னமும் திருமணமாகாமல் இருக்கும் சக்தி உட்பட அனைவருக்கும் அவரவர்களின் பெற்றோர்களைப் போலவே சொத்துக்கள் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளதை தெரியப்படுத்தினார். அவர்களின் குழந்தைகளுக்கும் சம அளவில் பங்குகள் ஒதுக்கப்பட்டன. இன்னும் குழந்தை பேறு கொள்ளாதவர்களுக்கும் வருங்காலத்தை முன்னிறுத்தி இப்போதே ஒவ்வொருவருக்கும் 2 பங்குகள் கொடுக்கப்பட்டன. இறுதியாக ஆர்வி குரூப்ஸ் தொடங்கி அதன் மூலம் உருவாக்கப்பட்ட அத்தனை சாம்ராஜ்யங்களும் தாத்தாவின் செல்ல பேரனான ஆகுரதனுக்கு சொந்தம் என்று உயில் வாசிக்கப்பட்டது. கூடவே ரத்னவேலு தாத்தாவின் பெயரில் இருக்கின்ற தனிப்பட்ட சொத்துக்களும் வங்கி பணமும் ஆகுவின் பெயரிலேயே மாற்றம் செய்யப்பட்டது. அதுபோக கூட்டு குடும்பமாய் அனைவரும் ஒன்றாக வாழும் மாளிகையும் ஆகுரதனுக்கே சொந்தம் என்று குறிப்பிடப்பட்டது. இதுவெல்லாம் போக ஆகுவின் அனுமதியின்றி எவரும் அவர்களுக்கான சொத்தை விற்கவோ அல்லது கைமாற்றிடவோ முடியாது என்று சொல்லி உயில் கோப்பினை மூடினார் வக்கீல். எவருக்கேனும் ஆட்சேபனை இருக்கிறதா என்று தாத்தா கேட்கும் முன்னரே கொதித்தெழுந்தான் சக்தி. தாத்தா, எனக்கு இந்த சொத்து மேலெல்லாம் பெருசா ஆசை இல்லை. வேணும்னா என் பங்கை கூட ஆகுக்கே கொடுத்துடுங்க. ஆனா ஆர்வி குரூப்ஸ் மட்டும் என் பேர்ல மாத்தி கொடுங்க என்றவனின் ஆவேசத்தில் குறுக்கிட்டார் அவனை பெத்தவர். சக்தி, என்னது இது, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம என்று மகனை அதட்டிட, சக்தி, உங்க அத்தைக்கு சொன்னதுதான் உனக்கும், கொடுக்கறத வாங்கிக்க போறியா இல்ல ஒண்ணுமில்லாம நிக்க போறியா என்ற ஆச்சாரியரை கையுயர்த்தி நிறுத்தினார் தாத்தா. ப்ளீஸ், நீங்க யாரும் இதுல தலையிடாதீங்க. இது எனக்கும் தாத்தாக்கும் நடுவுல நடக்கிற கான்வர்சேஷன். நான் ஒன்னும் ரோட்ல போற எதுவும் இல்ல, போடுறது போதும்னு தூக்கிட்டு போறதுக்கு. ரத்னவேலு தாத்தாவோட பேரன், எனக்கு என்ன வேணுங்கிறத கேட்க எல்லா உரிமையும் இருக்கு என் தாத்தா கிட்ட என்ற சக்தியோ அவனுக்கு வேண்டியதை எப்படியும் பெற்றிட வேண்டி முதல் முறையில் சபையில் அவனின் மறுமுகத்தை காண்பிக்க, ராதிகாவோ கால் மேல் கால் போட்டு நடக்கும் கூத்தை வேடிக்கை பார்த்திட ஆரம்பித்தாள். சக்தி, போது நிறுத்து, யாருக்கிட்ட எப்படி பேசுற நீ என்று சித்ராவோ மகனை அவர் பங்குக்கு கடிந்திட, விடுமா, அவனுக்கு என்ன வேணுமோ அதை கேட்கட்டும், நீ கேளு சக்தி, வேற என்னெல்லாம் உனக்கு வேணும் என்று தாத்தாவோ இரண்டாவது மகனின் கடைக்குட்டியை பேசவிட்டு வேடிக்கை பார்த்தார். எனக்கு ஆர்வி குரூப்ஸ் மட்டும்தான் தாத்தா வேணும், எனக்கே எனக்கு வேணும். ராத்திரியும் பகலுமா அந்த கம்பெனிக்கு பேயா உழைக்கிறதுனா எங்கிருந்து வந்தா ஆகும் இதுல? இது நாள் வரைக்கும் ஒரு தடவையாவது கம்பெனி பக்கம் எட்டி பார்த்திருப்பானா? வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற அந்த டைரக்டர் போர்டு மீட்டிங்கை தவிர்த்து என்ற சக்தியோ இடையில் கரங்கள் இறுக்கி கேள்வி எழுப்பினான், முற்றிலும் வேறுபட்டவனாய். சக்தி, நீ தேவையில்லாத விஷயங்களை பேசுற, அப்பாவுக்கு தெரியும் யாருக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு என்ற வெங்கட்டோ தோளுக்கு மேல் வளர்ந்த பையனை சங்கடப்படுத்திடாமல் குரல் எழுப்ப, அவன் கேட்கறதுல என்ன தப்பு என்ற புவனாவோ சொந்த தம்பிக்காக களத்தில் குதித்தாள். புவனா என்ற சந்திரனோ பொண்டாட்டியை தடுக்க முனைய, நீங்க சும்மா இருங்க, தாத்தா சொல்லிட்டா எல்லாரும் தலையாட்டிட்டு இருந்துடணுமா? இந்த வீட்டு வேலைக்காரனுக்கு கூட தெரியும் சக்தி தான் தாத்தாக்கு அப்புறம் அந்த நாற்காலியில உட்கார தகுதியானவன்னு என்றவளோ இருமாப்போடு நின்றிருந்த தம்பியின் பக்கத்தில் போய் நிற்க, அத இந்த கணக்குக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லிட்டு போய் உட்கார சொல்லு என்ற ரகுவின் குரலோ ஓங்கி ஒலித்தது பங்களாவின் வாசலில். மொத்த குடும்பமும் ரகுவை திரும்பி பார்த்து வெறித்தது. ஒரே நாளில் இத்தனை ட்விஸ்டா என்ற மிரட்சியோடு. சக்தியின் விழிகளோ அகல விரிந்தது ஆகுவின் கையில் இருந்த பச்சை வர்ண கோப்பை பார்த்த நொடி. தலைவனுக்கே உரிய கெத்தோடு வீட்டுக்குள் நடை போட்ட மாஜி மருமகனை கண்ட ராதிகாவின் கால்களோ தன்னிச்சையாக எழுந்து நின்றது அதிர்ச்சியில். வருஷங்கள் மாற ஆயிரங்கள் லட்சங்களாயிருக்கு. இதுக்கெல்லாம் சரியான காரணத்தையும் தப்பாத கணக்கையும் காட்ட சொல்லுங்க மிஸ்ஸஸ் புவனாச்சந்திரன். ஆர்வி குரூப்ஸோட இப்போதைய மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் சக்திய, அதாவது உங்க தம்பிய என்ற ரகுவோ கையில் இருக்கிய கோப்பை கொண்டு வந்து சக்தியின் நெஞ்சில் அடிக்க, சின்னவனோ அதிர்ந்த கண்களோடு அவனை இமைக்காது பார்த்தான். சிக்கிடாதடா கைப்புள்ள என்ற தோரணையில் சக்தியின் இதயமோ வேகமாக துடிக்க, மாட்டின தொக்க மொசிச்சிருவேன் என்னும் பாணியில் அனல் மூச்சை கொண்டு சின்னவனை படபடக்க வைத்தான் ரகு. தாத்தா, ஆர்வி குரூப்ஸ் சேர்மன் ஆகுரதன் நான் மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் சக்திக்கு 7 நாள் கெடு கொடுக்குறேன். ஒரு காசு குறைஞ்சாலும் immediate dismissal will be announced என்ற ரகுவின் கர்ஜனையில் மாளிகையோ எக்கோ கொண்டது. சக்தியோ வியர்வையில் குளித்திட ஆரம்பித்தான் ஏசி இருந்தும். பெரியவர்களோ நடப்பது புரியாது விழிக்க, புவனாவோ கோப்பின் பக்கங்களை பல கேள்விகளோடு புரட்டிட ஆரம்பித்தாள். Obeying me, you may survive. Opposing me, the door is waiting. You'll be chased out. என் பேச்சை கேட்டா நீ பொழைக்கலாம், என்னை எதிர்க்க நினைச்சா கதவு இருக்கு, நீ விரட்டி அடிக்கப்படுவாய் என்ற ரகுவோ யாருக்கும் இதுவரை காட்டிடாத அவனின் புது முகத்தை அனைவருக்கும் இன்று படம் போட்டு காண்பித்து அங்கிருந்து நகர்ந்தான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.